ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம் தான் செய்ய போகிறோம் நம்ம. அது பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான மருந்து இருக்குது. ரெண்டு வகையான மருந்து அப்படின்னா இது பார்த்திங்கன்னா நாங்கள் போன மாதத்துக்கு முந்தின மாதம் போட்ட மருந்து, இது போன மாதம் போட்ட மருந்து. போன மாதத்துக்கு முந்தின மாதம் போட்ட மருந்து இருக்கு இல்லையா, அதாவது இந்த மாதம் கொடுத்த மருந்தே அடுத்த மாதம் ரிட்டர்ன் கொடுக்கவே கூடாது. ஏன்னா வந்து அந்த புழுவெல்லாம் சாகவே சாகாது. அதனால் போன மாதத்துக்கு முந்தின மாதம் வந்து வேறு மருந்து கொடுத்தோம், போன மாதம் வந்து வேறு மருந்து கொடுத்தோம். அதனால் அந்த மொதல் மாதம் கொடுத்த மருந்து தான் மிச்சம் இருக்குது. அதை இன்றைக்கி வந்து நம்ம ஆடுகளுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். இந்த போன மாதம் கொடுத்த மருந்து இருக்கு இல்லையா, இதை வந்து இது வரைக்கும் எந்த குட்டிங்களுக்குமே கொடுக்காம இருப்போம் பாருங்கள். அதாவது இப்போ ரீசெண்டாக ஆடு குட்டி போட்ட குட்டிகள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மருந்தை இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இந்த மருந்தோட பேர் பார்த்தீங்கன்னா எண்டோபேன் இந்த மருந்து. இது பார்த்தீங்கன்னா ஹைடெக். ஓகேவா? இன்றைக்கி வந்து இந்த வீடியோ தான் நீங்கள் குடற்புழு நீக்கம் வந்து எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, எவ்வளோ இறை எடுத்தாலும் ஆடு வந்து சரியான முறையில் வளரணும் அப்படின்னா நம்ம வந்து குடற்புழு நீக்கம் செஞ்சால் மட்டும்தான் அவங்க வந்து அவங்களோட வளர்ச்சி கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அவங்க எவ்வளோ இறை சத்தான நீங்கள் அவங்களுக்கு உணவு வந்து எது கொடுத்தாலும் அவங்களோட உடம்புல போய் சேரவே சேராது. அது எல்லாத்தையுமே அந்த புழுக்கள் தான் சாப்பிடும். ஓகேவா? அதுக்காக தான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்டாக போட்ட குட்டிகளுக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, கொடுக்கவே இல்லை. அதனால் குட்டிகள்லாம் ரொம்ப உறங்கின மாதிரி இருக்குது. குடற்புழு நீக்கம் செஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஓகேவா? அப்புறம் இன்னொரு காரணம் இருக்குது. மழை காலம் வருது இல்லையா, இப்போ வந்து மழை காலம் தொடங்க போகுது. டிசம்பர், நவம்பர், டிசம்பர்லலாம் மழை காலம். மழை காலம் வரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கெல்லாம் பிபிஆர் இன்ஜெக்ஷன் போடணும். அதை வந்து போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு டிவார்மிங் பண்ணிடலாம் நம்ம ஆடுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிவார்மிங் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் ரெண்டு நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட போகிறோம். நம்மளாவே தான் போட போகிறோம். ஃபஸ்ட் டைம் போட போகிறோம். எப்படிங்கிறது வீடியோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? இப்போ புதுசாக நம்ம சேனலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நான் வந்து ஆடுகளுக்கு என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. புது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நருப்பா, நான் ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா, இதை இந்த பாட்டிலேருந்து அப்படியே இழுத்து ஆடுகளுக்கு கொடுக்க முடியாது. அதனால் வந்து நான் ஒரு கப்பில் வந்து ஊற்றிக்கிறேன்.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, நம்ம குட்டிக்கு வந்து ஏதோ ஒரு குட்டிக்கு, ஏதோ ஒரு குட்டிக்கு இல்லை, நிறையா குட்டிகள் இருக்கும். இங்கே பாருங்கள், குடற்புழு பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து அவங்களோட சாணத்தில் வந்து புழுக்கள் வந்து வரும். இப்படி புழுக்கள் இருந்துச்சுன்னா குட்டிகள் வந்து நீங்கள் எவ்வளோ தான் இரை கொடுத்தாலும் அது தேரவே தேராதுங்க. அதனால தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம டிவார்மிங் பண்ணிடலாம். ஆடுகளுக்கு வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு 2-3 இருக்குது. அதை கரெக்டாக செஞ்சுட்டுனாவே பார்த்திங்கன்னா ஆடு நல்லாவே இருக்கும். அதை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சிடணும். என்ன அப்படின்னா டிவார்மிங், அப்புறம் இந்த மழை காலங்களில் கொடுக்கக்கூடிய பிபிஆர் இன்ஜெக்ஷன், அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உனி மருந்து கொடுக்கணும். ஏன்னா ஒரு உனி பார்த்திங்கன்னா இந்த ஆடுகளோட உடம்புல இருந்து எவ்வளோ ரத்தத்தை குடிக்குது தெரியுமா? அது ஒரு ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ உனிக்கள் இருக்கும், நிறையாவே இருக்கும். சில ஆடுகளுக்கெல்லாம் நூற்றுக்கணக்கான உனிகள்லாம் இருக்கும். இவ்வளோ உனிகள் இருந்துச்சுன்னா ஆடுகள் வந்து தேரவே தேராது. அந்த உனி மருந்தும் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை, அட்லீஸ்ட் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அவங்களுக்கு கொடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்ம கொடுக்குற சத்தான ஆகாரங்கள், நம்ம கொடுக்குற மேய்ச்சல் எல்லாமே வந்து கரெக்டான முறையில் அவங்களுக்கு போய் சேரும். இந்த மாதிரி பெரிய ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா 10 ml கொடுக்குறோம்ப்பா. எந்த ஆடு கொடுக்குறோன்னு கரெக்டாக பார்க்கணுமே.
அதுக்கெல்லாம் 10 ml அடி.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குங்குமம் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இல்லை குங்குமம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேறு ஏதாவது கலர் உங்கள்கிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆடுகள் வந்து கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஆட்டுக்கு வந்து நம்ம மருந்து போட்டோம் எந்த ஆட்டுக்கு போடல அப்படிங்கிறது தெரியாது. ஒரு அடையாளத்துக்காக இதை வந்து அவங்க மேலே பூசி விட்டுடலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் 2 ஆட்டுக்கு போட்டிருக்கேன். பூசிட்டோம்னா இந்த ஆட்டுக்கு அங்கே போட்டோம்னா அந்த சின்ன ஆடு இல்லை,
சின்ன ஆடு.
இது உடம்புல பூசிட்டோம்னா எந்த ஆட்டுக்கு போட்டோம் அப்படிங்கிறது நம்மளால ஞாபகமாக தெரியும். Okay okay.
கிராளி கொடு. கிராளி.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஆடுகளுக்கு வந்து ஒரு 2 ஆட்டுக்கு போட்டு காமிச்சிட்டேன். 10 10 ml கொடுத்தேன். இப்போ இது சின்ன ஆட்டுக்கு போட்டு காமிச்சிருவோம்.
இது கொடுக்காத.
இது பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கரத்து குட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 ml போட்டு விட்டுறேன். இந்த மாதிரி அரைக்கரத்து குட்டிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ml போடுறேன். இந்த மாதிரி சின்ன குட்டிங்களாம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ml தாராளமாக போடலாம். வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, ஆட்டோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க மருந்து வந்து நம்ம கொடுக்கணும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ml கொடுத்துட்றேன்.
ஓகேவா? இவங்க ரெண்டு பேத்துக்கு இது போடலாம். இவங்களுக்குலாம் 10 போடலாம்ல?
ம்.
அடிக்க
அஞ்சு தானே ஆடுது.
பெரிய அதெல்லாம் பத்தி கீழே
நான் தடவி விட்றேன். நான் சின்ன குட்டி கொடு.
இருடி. நல்லா
இங்கே போய் கீழே கீழே கொடு.
இருக்கா? இதெல்லாம்
அது தெரியுது விடு. அந்த குட்டிக்கும் கொடுத்துரு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து வந்து வாங்கும்போதே நீங்கள் வந்து மெடிக்கலில் கேட்டுக்கணும். இதில் செனையாட்டுக்கு போடுற மருந்து இருக்குது, செனை ஆட்டுக்கு கொடுக்கக்கூடாத மருந்து இருக்குது. ஓகேவா? இந்த மருந்தை நீங்கள் வாங்கும்போதே கடையில் கேட்டுக்கோங்க, செனையாட்டுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு. ஏன்னா செனையாட்டுக்கு கொடுத்தா செனை களைஞ்சிரும். நீங்கள் வந்து கடையில் வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து வாங்கி கொடுங்க. ஓகேவா? இது முழுங்கு, வாயில் இருக்கிறது முழுங்கு மேலே. இவ்வளோ இதாக வச்சுருக்கீங்க. முழுங்கு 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 முழுங்கு. இருடா இருடா, முழுங்கு பிள்ளை, கீழே துப்பு இல்லை.
பக்கத்தில் வருது பாரு.
இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ml கொடுத்தா போதும். முழுக பாதி மணி இருக்கு.
கிரா கிரா குட்டி தாங்க கிரா.
குட்டி கொடு.
அதுக்கு வேறு மருந்து கொடுக்கணும், புது மருந்து. ஏன்னா மருந்து பத்தாது.
ம். அதுக்கெல்லாம் தெரியும் விடு. இந்த இதுக்கடி பாரு, வந்து பக்கத்தில் வந்து நிற்கிது பாரு. எனக்கு கொடு, ஏய் எனக்கு கொடு அப்படிங்குது.
இதா இதா
ம் ம் ம். இந்த ரெண்டு வெள்ளை குட்டி சின்னது கொடு.
அடி நான் அஞ்சு அஞ்சு போடுறேன்.
அந்த கலர் கலர் இந்த கெடா குட்டிக்கு கொடுக்குறேன். அது கொடு, அவனுக்கு கொடு. பாரு, வயிற்றுலேயே முட்டுது, வெளியே விட்ருவோமா அதை. அவர் அது குட்டி குட்டி போட்டுரும், நாளைக்கு நாளான்னைக்கு குட்டி போட்டுரும். மடி இறங்கிடுச்சு.
இரு, துண்டுவேன். இருடா இரு.
அப்படியே பெரிய ஆடு, இந்த ஆடு கொடு.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு வந்து அதிக எண்ணிக்கையில் இருக்கிறதுனால எல்லா ஆட்டுக்கும் மருந்து போடுறது வந்து வீடியோவில் காமிச்சோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இவ்வளோ தான் வந்து விஷயம். அதாவது பார்த்திங்கன்னா பெரிய ஆடு, நல்லா வளர்ந்த பெரிய ஆட்டுக்கு வந்து 10 ml, நடுத்தரமான குட்டிகளுக்கு வந்து 5 ml, சின்ன குட்டிகளுக்கு வந்து 3 ml அந்த ரேஞ்சில் தான் நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து என்னென்னா கடையில் போயிட்டு நீங்கள் மருந்து வாங்கும்போது கேட்டு இது வந்து சினையாட்டுக்கு கொடுக்கலாமா இல்லையா அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். டாட்டா பாய்.